Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
சாதி பொருளாதார நிலையை பொருட்படுத்தாமல் அனைவரையும் நீதி சென்றடைய வேண்டும் என பிரதமர் மோடி தெரிவித்தார். சட்ட உதவி வழங்கும் வழிமுறைகளை வலுப்படுத்துதல் குறித்த தேசிய மாநாட்டை உச்சநீதிமன்றத்தில் பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், நீதி என்பது அனைத்து தரப்பு மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும் என தெரிவித்தார். சாதி பொருளாதார நிலையை பொருட்படுத்தாமல் அனைவரையும் நீதி சென்றடைய வேண்டும் என கூறிய அவர், மக்களுக்கு நீதி கிடைப்பதை எளிதாக்கும் வண்ணம் பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு உள்ளதாக தெரிவித்தார். ஏழைகள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் மத்தியில் சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அவசியமானது என தெரிவித்தார். சாதி மதத்தை வைத்து மக்களிடையே காங்கிரஸ் பிளவை ஏற்படுத்துவதாக பாதுகாப்பு அமைச்சர் Rajnath Singh குற்றம் சாட்டினார். பீகாரில் உள்ள ரோத்தாஸ் நகரில் Rajnath Singh தேர்தல் பிரசாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், பீகாரில் ஓட்டுகள் திருடப்படுவதாக ராகுல் நினை நினைத்தால் அவர் தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளித்திருக்க வேண்டும் என தெரிவித்தார். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மீது ராகுலுக்கு உண்மையான அக்கறை இருந்திருந்தால் கட்சியைச் சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு தனது பதவியை அளித்திருப்பார் என கூறிய அவர், சாதி மதத்தை வைத்து மக்களிடையே காங்கிரஸ் பிளவை ஏற்படுத்துவதாக குற்றம் சாட்டினார். ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி மக்களிடம் பொய்களை சொல்லி வெற்றி பெற விரும்புவதாக விமர்சித்த அவர், தெலங்கானாவில் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே பிளவை ஏற்படுத்தி அவர்கள் அரசியல் வெற்றியை அடைந்திருப்பதாக தெரிவித்தார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.